நீலகிரி மாவட்டம் உதகை மத்திய பேருந்து நிலையம் மற்றும் காந்தல் பகுதிகளில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடிகளை ஏற்றி ஏழை எளிய மக்களுக்கு உணவுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் கேப்டன் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் கலந்து கொண்டார்.
உங்கள் தீபம் தொலைக்காட்சி நடத்தும் மூன்றாவது வருட வெற்றிகரமான தீபம் டிவியின் நீலகிரி மாரத்தான் 2024. 10 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் பங்கு பெற அன்புடன் அழைக்கிறோம். எதிர்வரும் அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குன்னூரில் நடைபெறவுள்ளது.
2 நாட்களாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களோட கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழாக்கும் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாக்கும் இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மட்டும் 30 இடத்துக்கு மேலே தேசிய முற்போக்கு திராவிடம் கொடி ஏற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பல இடத்துல மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்கோம். இன்னைக்கு வந்து குறைஞ்சது 1000 பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் இன்னைக்கு அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே தேசிய முற்போக்கு திராவிடம் 20வது வருஷம் துவக்க ஆண்டாக இருக்கிறதுனால இன்னைக்கு செப்டம்பர் 14 துவக்க ஆண்டாக இருக்கனால இது எல்லாமே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நீலகிரி மாவட்டம் முழுவதும். போகிற இடத்தெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட மக்கள் அன்பும் ஆதரவும் கொடுக்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பொதுமக்கள் அனைவருமே கேப்டன் இல்லாத இந்த தருணத்தில் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. மக்கள் என்னை பார்த்துட்டு அவங்க வீட்டு மகனாக வந்து என்கிட்ட கட்டி பிடிச்சி அழுகும்போது எனக்கே ரொம்ப ஒரு எமோஷனல் மொமெண்ட்டாக இருக்கு. ஏன்னா நீலகிரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து கேப்டன் பல்வேறு படம் ஷூட்டிங்காக இங்கே வந்திருக்காரு. நிறைய படம் ஷூட்டிங் நீலகிரி மாவட்டம் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள் தாண்டி வரும்போது எனக்கும் அப்பா பல நினைவுகள். அதே மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் இப்போ தாண்டி வரும்போது அங்கே ரோட் சைடில் கடையில் வச்சிருக்க அந்த வியாபாரஸ்தர்கள் எல்லாருமே வந்து கேப்டன் இங்கே இருக்கும்போது இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டு போவார். இந்த மாதிரி பல தருணங்கள் சொல்கிறப்ப நானும் அந்த கடைகள் இறங்கி சாப்பிட்டு போனது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. அதாங்க.
நீலகிரி மாவட்டத்தில் உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குது? ஏன்னா கேப்டன்
இல்லை, எனக்கு பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் சரி, கேப்டன் ஆணைக்கு இணங்க தான் எப்பயுமே வேலை செய்வாங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்திலையும் அவங்க கூப்பிட்டு தான் அரசியல் மேடைக்குள்ள நான் வந்தேன். இன்னைக்கு அவர் தம்பியாக இன்னைக்கு அவங்களை அழைத்து இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஃபங்க்ஷன் செய்யும்போது அந்த தொண்டர்கள் இன்னும் ஈடுபாடாக தான் இருக்காங்க. ஏன்னா கடந்த ஆண்டுகள் முன்னாடி மாற்றுக் கட்சிக்கு போன அவர்கள் எல்லாமே மீண்டும் வந்து தேசிய முற்போக்கு திராவிடர்கள் வந்து இணையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை வந்து நிச்சயமாக ஒரு வளர்ச்சி பாதையாக தான் நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் தேசிய முற்போக்கு திராவிடம் கொடிகட்டி பறக்கும் தான் நான் நம்புறேன்.